அந்த வாரத்த போல படச்ச படைச்ச மன்னவனே தூளிய போல குணம் படைச்ச தென்னவனே மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு அது மன்னவன் பேரு அந்த வாடத்த போல மன்னவனே பனி தூளிய போல குணம் படைச்ச தென்னவனே நெஞ்சம் என்னும் கூடு அதில் நெருப்பு வைத்ததாறு வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு கலங்கும் போது சேரு அது தெளியும் போது நீரு கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாறு வெந்த புண்ணூ வாரிடுமா வேதனை தான் தீந்திடுமா என்னுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு அது மன்னவன் பேரு அந்த வானத்த போல மனம் படைச்ச மன்னவனே பண்ணி தூழிய போல குணம் படச்ச தென்னவனே